அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Sai Illam Collections வந்திருக்கோம். கம்ப்ளீட்டா உங்களுக்காக கோல்டை பிரசன்ட் பண்ண வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் காஸ்ட்ல வெறும் நூறு ரூபாயில இருந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல எக்கச்சக்கமா இருக்கு. டப்பா டப்பாவா பெட்டி பெட்டியா வச்சிருக்காங்க. நிஜமா சொல்றேன், இந்த மாதிரி அஃபோர்டபுள் ரேஞ்சஸ்ல யாராலும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒன் கிராம் கோல்டும் இவங்க கிட்ட இருக்கு, கவரிங்கும் இவங்க கிட்ட இருக்கு. ஸோ எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. அக்கா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கக்கா உங்களை பத்தி.
என்னோட பேர் வந்து லக்ஷ்மி. இமிடேஷன் பிஸ்னஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகேக்கா.
நம்ம ஷாப் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வில்லாபுரத்துக்கு அடுத்து மீனாட்சி நகரில் வந்து சௌடேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு நியர்பைல தான் நம்ம ஷாப் வந்து இருக்குது. மதுரை சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம மதுரையில இன்னொரு ஸ்பெஷ ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில இருக்கீங்க, ஒரு வெட்டிங் போறீங்க அப்படின்னா தாராளமா வெறும் ஒன் ஹவருக்குள்ள அவங்களால நம்ம ரேபிடோல வந்து டெலிவரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கு. வாங்க டீட்டெயில்டா என்னென்னலாம் இருக்குங்கிறத பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்காக எக்கச்சக்கமான கலெக்ஷன், உங்களுக்கு வந்து பிரைடல் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், இயரிங்ஸ் ஆகட்டும், பேங்கிள் ஆகட்டும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கிடையாது, ஒரு லட்சத்துக்கு மேல வந்து பீஸ் இருக்கு. வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெல்லர்ஸ் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களோட குரூப்லயே நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் காஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே ஹோல்சேல் பிரைசிங்ல கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா டைரக்ட் மேனுஃபேக்சர்ஸ்ல இருந்து மீடியேட்டர்ஸ் இல்லாம வாங்கிட்டு வராங்க. அந்த ஒரே ஒரு காரணத்தினால மட்டும்தான் அவங்களால வந்து இந்த பிரைசிங் கொடுக்க முடியுதுன்னு சொன்னாங்க. வாங்க டீட்டெயில்டா பார்த்துடலாம். இதெல்லாம் என்ன ரேட்டுக்கா வருது?
இது ஒன் ஃபார்ட்டி தான் சிஸ்டர்.
வெறும் நூத்தி நாற்பது ரூபாய் தானாக்கா?
ஆமாப்பா.
ஓகேக்கா. இதெல்லாம் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கா?
இது வந்து காசு மாலை டைப்பில் வந்து வந்துடுது. இதுக்கு மேட்சிங் வந்து இந்த காசு மாலை டைப்லேயே வந்து இயரிங் வந்துடுது. இதோட ரேட் வந்து ஒன் எயிட்டி ருபீஸ்.
வெறும் நூத்தி எண்பது ரூபாய்க்கு இயரிங்ஸோட கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்துருக்கிறது சோக்கர் டைப்பு. இதோட ரேட் வந்து ஒன் டபுள் நைன் மட்டும்தான்.
ஓகேக்கா. வெறும் ஒன் டபுள் நைனு,
இது ஒரு நெக் பீஸ் செட் தான். இதுக்கு வந்து இயரிங் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. மல்டி கலரில் வந்து பாருங்க, ரூபி வித் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து டூ டென் ருபீஸ் மட்டும்தான்.
வெறும் இரநூத்தி பத்து ரூபா. ம்
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நெக் பீஸ் செட் தான். ரெட் வித் க்ரீன் காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் ஒர்க் வச்சு. இதுக்கு மேட்சிங் இயரிங் வந்துடுது. இதோட ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான்.
ம்
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ரூபி வித் க்ரீன் ஸ்டோன் வச்சு ஒரு சூப்பரான நெக்லஸ். இது வந்து கிட்ஸ் கூட வியர் பண்ணிக்கலாம், இல்லை வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் லுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான். இதுக்கும் மேட்சிங் இயரிங் கொடுத்துருக்காங்க.
இயரிங்ஸோட வெறும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
அவைலபிள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவியான நெக்லஸ் செட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டு சாரிக்கெலாம் வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ரேட் வந்து த்ரீ எயிட்டி ருபீஸ்.
வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா.
இருபது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ருபீஸ்.
இது ஒரு வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட இருக்கு.
இருக்கிறது மல்டி கலரில் இருக்கிற ஒரு நெக்லஸ்ஸு. இதுக்கும் மேட்சிங் வந்து இயரிங் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்.
வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காதுங்க.
பார்த்துட்டு இருக்கிறது ஒரு குந்தன் டைப்பில் இருக்கிற ஒரு நெக்லஸ்ஸு. இதுலேயுமே வந்து மேட்சிங் வந்து இயரிங் வந்துடுது. இதோட ரேட்டு டூ ஃபிஃப்டி ருபீஸ்.
வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் தான்.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சூப்பரான நெக் பீஸ் செட்டோட ரேட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான் சிஸ்டர்.
வெறும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு எப்படி பார்த்தாலுமே எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்ல தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, எக்கச்சக்கமான பீஸ் இருக்கு. கோல்டில் என்னென்ன மாடல்லாம் இருக்கோ எல்லா மாடலுமே அக்கா நமக்காக வந்து கவரிங்லேயும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது லக்ஷ்மி பெண்டன்ட் வச்ச ஒரு நெக்லஸ்ஸு. இதுக்கு வந்து மேட்சிங் வந்து ஜிம்கா வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான் சிஸ்டர்.
அந்த அம்சமா இருக்கு பாருங்களேன். ஒவ்வொரு முகமுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அவ்வளோ அழகா தெரியுது.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து இது கிளி வர்ற மாதிரி டிசைன் வந்து வந்துடும். நெக்ஸ்ட் வந்து ஒரு அட்டிகை டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ்ஸு. இதோட ரேட் வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸ்.
வெறும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு அட்டியே கிடைக்குமா? அதுவும் தோடோட நிஜமா கிடைக்காது.
பார்த்துருக்கிறது ஒரு மிட்காடம் மாதிரி தான். இதோட ரேட் வந்து டூ செவன்ட்டி ருபீஸ் மட்டும் தான் சிஸ்டர்.
வெறும் இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு. வீடியோவில் நிஜமா இங்கே என்ன இருக்கோ அதுதான் காமிக்கிறேன். ஓ, அடுத்ததுக்கா
இப்போ இது ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு சிஸ்டர்.
பயங்கர ட்ரெண்டு இப்போ வந்து இந்த இன்விசிபிள் செயின், இந்த மாதிரி வந்து ரொம்ப லைட்டாக இந்த மாதிரி வர செயினெல்லாம் வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது.
Two fifty rupees two fifty rupees.
வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ம்
இது வந்து ரொம்ப ஹாட் செல்லிங் சிஸ்டர் நம்மளோட பேஜில் வந்து.
ஓகேக்கா.
இது வந்து நாங்கள் மூணு தடவை வந்து ரீஸ்டாக் பண்ணிட்டோம் சிஸ்டர். இதோட ரேட் வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த லக்ஷ்மி பெண்டன்ட் வச்சு.
வெறும் இரநூத்தி இருபது ரூபாய் தானாக்கா?
ஆமாம்ப்பா.
செயின் ஃபுல்லாகவும் வந்திருக்கு, ஸ்டெட்டோட வருது. வெறும் இரநூத்தி இருபது ரூபாய். இதெல்லாம்க்கா?
ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கிற ஒரு நெக்லஸ்ப்பா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இதுவுமே கருக்காது, எதுவுமே செய்யாது.
ஓகேக்கா.
இதோட ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான்.
ஓகேக்கா.
இது
வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஸ்டோனோடயே வந்துட்டு இருக்கு. கம்ப்ளீட்டாக ஸ்டோன் இருக்கு.
இதுக்கு மேட்சிங் பாருங்க, ஜிமுக்காவே நல்லா பெரிய சைஸில் வந்து கொடுத்துருப்பாங்க.
இந்த ஜிம்கா மட்டுமே தாராளமாக இரநூத்தம்பது ரூபாய் சொல்லலாம். முந்நூற்றி வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஐம்பது ரூபா.
ரொம்ப தத்ரூபமாக இருக்குங்க ஒன்று ஒன்றுமே.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது காசு மாலை டைப்பில் இருக்க நெக்லஸ் சிஸ்டர்.
ஓகேக்கா.
ஃபுல்லாக உங்களுக்கு காயின் டைப்பில் வந்துடுது. இதுக்கும் மேட்சிங் வந்து இயரிங் வந்திருக்கு. இப்போ நம்ம க்ரீன் கலர் பார்க்கலையா, இதுலேயே வந்து ரெட் கலர் கூட அவைலபிளாக இருக்குது சிஸ்டர்.
ஆமாக்கா. இதில் உங்ககிட்ட கலர்ஸுமே எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் என்னக்கா?
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நெக்லஸ் தான் சிஸ்டர். இதோட ரேட் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தாங்க. நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அந்த ஜிம்காவே வந்து தாராளமாக சொல்லலாம் ஒரு இரநூத்தம்பது ரூபா.
ட்ரெடிஷ்னலாக இருக்கும் சிஸ்டர் இதெல்லாமே.
செட்டே பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தாங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ரூபியில் இருக்க ஒரு ஹெவியான நெக்லஸ் சிஸ்டர். இதுக்கும் மேட்சிங் வந்து இயரிங் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து டூ எயிட்டி ருபீஸ் மட்டும்தான்.
வெறும் இரநூத்தி எண்பது ரூபா. இந்த செட்டு தெரியுதா எவ்வளோ தூரம்னு? நிஜமாக தாங்க, உண்மையாக தாங்க சொல்கிறேன். நிஜமாகவே வெறும் இரநூத்தி எண்பது ரூபா தான் இந்த செட்டு. கம்ப்ளீட்டாக ஸ்டோனெல்லாம் வச்சு தெரியுதா, ஹேங்கிங்ஸோட ரொம்பவே அழகாக இருக்குது. வெறும் இரநூத்தி வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு இயரிங்ஸோட கொடுத்துட்டு இருக்காங்க.
எண்பது.
ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, இவங்க கிட்ட இதே இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்குங்க.
ஸோ எக்கச்சக்கமான மாடலை கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன மாதிரி மாடல்க்கா?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி வித் க்ரீனில் வந்து வந்துடுது. ஃபுல்லாமே கெம்பு சிஸ்டர்.
ஓ ஓகேக்கா.
இதோட ரேட் வந்து டூ ஃபிஃப்டி மட்டும்தான்.
வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய். நிஜமாக நம்மளும் நிறையா jewellery ஷாப்ஸ் எல்லாம் வீடியோ எடுத்திருக்கோங்க. நம்ம பர்ச்சேசிங்க்கும் போயிருக்கோம்.
பேக்கில் வந்து பேக்கில் வந்து
கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தில் வந்து உங்களுக்கு பேக் செயினுமே கொடுத்துருக்காங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை எக்கச்சக்கமான மாடல் இருக்குங்க.
இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இவ்வளோ சூப்பரான நெக்லஸ் சிஸ்டர்.
வெறும் இரநூறு ரூபாய்க்கு எத்தனை நிஜமாவே தெரியலைங்க. ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. காசு மாலையிலேயே வந்து ரெண்டு அடுக்கு. ஸோ எக்கச்சக்கமாக இருக்குது. ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா சின்னதாகட்டும் பெருசாகட்டும் ஆன்டிக்கில் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கா?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் சிஸ்டர். இதெல்லாம் வியர் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு வந்து பட்டு பாவாடைக்கெலாம் போட்டாலும் அழகாக இருக்கும்.
ஓகேக்கா.
நம்ம சாரிக்கு வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயே கலர் ஆப்ஷன் கூட அவைலபிளாக இருக்குது சிஸ்டர் நம்மக்கிட்ட.
ஓகேக்கா. ஒரு கலர் ரெண்டு கலர் இல்லை, இதுலேயுமே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நிஜமாவே ஒரு ஆறு பவுன் அப்படின்னு சொல்லலாம். கோல்டில் தத்ரூபமாக கோல்டில் என்னெல்லாம் வருதோ ஹேண்ட் பிக் பண்ணி மேனுஃபேக்சர்ஸ் டைரெக்டாக மேனுஃபேக்சர்ஸ்லேருந்து நமக்காகவே என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கா?
கொண்டு வந்திருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு ரூபியில் வந்துடுது சிஸ்டர். அந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே ரூபியில் வந்துடுது.
ஓகேக்கா.
எல்லாத்துக்குமே மேட்சிங் இயரிங்கோட வந்துடும்.
ஓகேக்கா.
இதோட ரேட்டு டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான்.
ஓகேக்கா. வெறும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு இயரிங்.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஹெவியான நெக்லஸ் சிஸ்டர். இது வந்து நம்ம சோலிக்கு லெஹெங்காக்கு இந்த மாதிரிலாம் வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும் சிஸ்டர்.
ஓகேக்கா. வித் இயரிங்ஸோட என்ன ரேட்டுக்கா?
Three hundred rupees.
Three hundred ருபீஸ்க்கு. இதெல்லாம் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கா?
இதுவுமே உங்களுக்கு நெக்லஸ் தான் சிஸ்டர்.
ஓகேக்கா.
ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் போட்டு சாரி போட்டு போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும் சிஸ்டர். இதோட ரேட் வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான்.
வெறும் இரநூத்தி இருபது ரூபாய் தான். ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை எக்கச்சக்கமான மாடல்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர் ஆப்ஷன்ஸும் இவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ எல்லாமே மேட்சிங் உங்களுக்கு வித் இயரிங்ஸோடையே வந்துடுது. என்ன ரேட்டுக்கா வருது இதெல்லாம்?
இது வந்து த்ரீ தேர்ட்டி ருபீஸ் சிஸ்டர்.
வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா தாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் காமிக்க முடியாத நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது ஒரு மாடலு, இது ஒரு மாடலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடலு, இது ஒரு மாடலு, இது ஒரு மாடலு. இந்த பாக்ஸில் அவ்வளோ இருக்குங்க அக்கா. இதை லைட்டாக மட்டும் ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
ஆ கலெக்ஷன்ஸ் வந்து நம்மக்கிட்ட நிறைய இருக்குது சிஸ்டர். நீங்கள் மதுரை சரௌண்டிங்கில் இருந்தால் நேரடியாகவே வந்து வாங்கிக்கலாம் சிஸ்டர். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நம்மக்கிட்ட இருக்குது சிஸ்டர்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீசஸ் தாங்க. இவ்வளவு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். அத்தனையும் இல்லாமல் காமிக்க முடியாமல் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போயிடுச்சு. இதையும் தாண்டி இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது அவங்கக்கிட்ட மாடல்ஸு. ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, நிஜமாகவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ மாடல்ஸில் எது விடுறது எதை எடுக்கிறதுனே தெரியலை அப்படின்ற அளவுக்கு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. இதெல்லாம் என்ன ரேட்டுக்கா வருது?
Three eighty ருபீஸ்.
வெறும் முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம் சிஸ்டர்.
நீங்களே போய் செக் பண்ணிக்கோங்க. வேறு வீடியோஸ், jewellery வீடியோ பார்த்து சொல்லுங்கள், எங்கே இந்த அளவுக்கு உங்களுக்கு அஃபோர்டபுளாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஒரு பாக்ஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா அதுக்குள்ளே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. வெறுமனே வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வச்சு சொல்லலை. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஒரு லட்சத்துக்கு மேலே அவங்கக்கிட்ட பீசஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எக்கச்சக்கமாக வந்து அவங்களுக்கு வந்து ரீஃபில் பண்ணுறதுக்கு மாடல்ஸ் ஆகட்டும், ஒரே மாடலில் எனக்கு ஏழு எட்டு கலர் வேணும் அப்படின்னா அதுவுமே அவங்கக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, காமிக்காத மாடலே அவங்கக்கிட்ட அவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லணும்.
இதெல்லாம் ஒன் எயிட்டி ருபீஸ் தான் சிஸ்டர்.
வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க. இதெல்லாம் நாங்கள் மாடலை காமிக்கவே இல்லை.
இதுக்கும் மேட்சிங் வந்து இயரிங் வந்துடுது.
பேரிங் இயரிங்ஸோட நிஜமாக சொல்லணும், யோசிச்சு பாருங்களேன், ஒரு இயரிங் எடுத்தோம்னாவே நமக்கு என்ன ரேட் வருதுன்னு. இயரிங்கோட செயினோட சேர்த்தே வெறும் நூற்றி எண்பது ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்த செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம்.